ஓம் சத்குரு அப்பாவே சரணம். இந்த பதிவில் உன்னோட நல்லதுக்காக நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன் தங்கம். நீ இதை கேட்டு நான் சொல்கிறபடி நடந்துட்டீன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். பணம் வர்ற வழி தெரிஞ்சாலும் போகிற வழி தெரியாது தங்கம். பணம் உன் கையில் இருக்கிறப்போ அதிகமாக செலவு பண்ணிடுற. அதே பணம் உங்ககிட்ட இல்லாதப்ப தான் தெரியுது வீணாக செலவு செஞ்சிட்டோமோ அப்படின்னு. பணத்தை எளிதாக செலவு பண்ணிடலாம், ஆனால் அதை சேர்த்து வைக்கிறது தான் கஷ்டம். பணத்தை சம்பாதிக்க நீ எந்த அளவு கஷ்டப்படுறேன்னு நீ யோசிச்சு பார்த்துருக்கியா தங்கம்? உன்னோட ரத்தத்தை வேர்வையாக சிந்தி நீ உழைக்கிற. அப்படிப்பட்ட பணத்தை நீ பார்த்து அளவாக செலவு பண்ணணும் இல்லையா? ஆடம்பரமாக எந்த செலவும் செய்யாத தங்கம். ஒருத்தர் ஒரு பொருள் வாங்கினா நீயும் அதை வாங்கணும் அப்படின்னு நினைக்காத. மற்றவங்களுக்காக நீ வாழாத தங்கம், உனக்காக நீ வாழு. உன் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுக்கறது இந்த பணம்தான். பணமில்லாத வாழ்க்கையும் பசிச்ச வயிறும் உடஞ்ச மனமும் தான் உனக்கு நிறைய வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும் தங்கம். இன்னைக்கு வேணா நீ எதிர்பார்க்குற பணம் உன் கையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் நீ எதிர்பார்க்காத அளவு பணம் உன்கிட்ட இருக்கும் தங்கம். சிலருக்கு உன்னை பிடிக்காம போகிறதுக்கு காரணம் உன் குணம் பிடிக்கலை அப்படிங்கிறது இல்லை, அவங்க குணத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாறலை அப்படிங்கிறதால தான் உன்னை பிடிக்காம போயிடுது தங்கம். எப்பவும் நீ நீயா இரு. யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னோட நல்ல குணத்தை நீ மாற்றிக்காத தங்கம். உன்னை தீய வழியில் போக வைக்க நிறைய சூழ்நிலைகள் வரும். நீ அதில் மனசு மாறிடாத. உன் மனசை மாத்திர நிறைய சோதனைகள் கூட வரலாம். நீ எப்பவும் நேர் வழியில் போ தங்கம், அதுதான் உனக்கு நல்லது. உன் மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், வாயில் வரக்கூடிய கெட்ட வார்த்தைகள், இது ரெண்டுமே உன் வாழ்க்கைக்கு நல்லதில்லை. மனசை தூய்மையான எண்ணங்களால் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்க தங்கம். அதுதான் உன் வாழ்க்கைக்கு எப்பவுமே நல்லது. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி ரெண்டுமே ஏற்படுறது சகஜம்தான். வெற்றி வரப்போ பணிவோடு நடந்துக்க. அதே மாதிரி தோல்வி வரப்போ துவண்டு போகாமல் அதையை தாண்டி வெற்றி பாதையை நோக்கி முன்னேறிப்போம். வெற்றி உன்னை உலகத்துக்கு அறிமுகம் செஞ்சு வைக்கும் தங்கம். ஆனால் தோல்வி அப்படிங்கிறது உன்னை உனக்கே அறிமுகம் செஞ்சு வைக்கும்.
வெற்றி தோல்வி ரெண்டையும் ஒரே மனசா ஏத்துக்க தங்கம். நீ வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பில்லை. ஆனால் நீ மட்டும்தான் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தங்கம் தப்பு. உன்னோட வெற்றி பாதையில் சீக்கிரம் உன்னை நான் பயணம் செய்ய வைப்பேன். நம்பிக்கையோட இரு தங்கம். சர்க்குரப்பா நான் இருக்கேன். நான் உன்னை அந்த வெற்றி பாதையில் சீக்கிரமே கூட்டிகிட்டு போவேன். நீ என் கூட வரக்கு தயாராக இரு தங்கம். இந்த கார்த்திகை நன்னாளில் உன் வாழ்க்கையில் இருக்கிற இருள் எல்லாமே விலகி கூடிய சீக்கிரம் வெளிச்சம் வரப்போகுது.